வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து சரிதா ஜோ. எழுத்தாளர் கமலா இந்திரஜித் அவர்கள் எழுதிய பிராயச்சித்தம் கதை. அதற்கு முன் கமலா இந்திரஜித்தை பற்றி சில வரிகள். கமலா இந்திரஜித் கடந்த முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக வெகுஜன இதழ்களில் சிறுகதைகள் எழுதிக்கிட்டு வராங்க. இவரது பெரும்பான்மையான கதைகள் தஞ்சை மக்களின் வாழ்க்கையையும் கிராமிய சூழலையும் பின்னணியாக கொண்டிருக்கும். இவர் தஞ்சை மாவட்டத்தில் புள்ளமங்கலம் அப்படிங்கிற கிராமத்தில் வசிச்சுட்டு வர்றாரு. பள்ளி ஆசிரியராக பணியாற்றியவர் மூடு பல்லக்கு அப்படின்னு ஒரு சிறுகதை தொகுப்பையும் வெளியிட்டிருக்காங்க. சரி, இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னோட மூணாவது அக்காவும் திருமணமான ஒரே வருஷத்தில் விதவையானப்ப என்னோட மொத்த குடும்பமும் மீளாத துயரத்தில் பெருந்துக்கத்தில் மூழ்குச்சு. அதிலும் என்னோட அப்பா சித்த சுவாதீனம் இல்லாதவர் மாதிரி ஒரே வாக்கியத்தை திரும்ப திரும்ப சொல்லி புலம்ப ஆரம்பிச்சார். என் அக்காவுக்கு நான் செஞ்ச பாவம் என் பொண்ணுங்க தலையில விழுந்துருச்சே, சாபத்துக்கு ஆளாயிட்டனே அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தார். எனக்கு ஒன்றுமே புரியல. என்னோட அப்பாவுக்கு விசாலம் அப்படிங்கிற ஒரு அக்கா இருந்தாங்க. அவங்களோட கணவன் அம்மை நோய் வந்து இறந்து போ போயிட்டாங்க. அந்த கால வழக்கப்படி இளம் விதவையா தன் பிறந்த வீட்டுக்கு வந்திருந்தாங்க அத்தை. வந்த கொஞ்ச நாட்கள்லேயே இறந்து போனவரோட அஸ்தியை காசியில கரைக்கிறதுக்காக ஆற்றுல இறங்கி தலை முழுகும்போது கால் இடறி பெரு வெள்ளத்துல என் அப்பாவோட கண்ணெதிரிலேயே கங்கையோட கங்கையா கலந்துட்டாங்க விசாலம் அத்தை. எத்தனை முயன்றும் அத்தையை காப்பாற்ற முடியல. எத்தனை தேடியும் உடலை கூட கண்டுபிடிக்க முடியல. அஸ்தியோட சேர்த்து அக்காவையும் கரைச்சிட்டு அப்பா வெறுங்கையோட வீடு வந்து சேர்ந்தார். இதெல்லாம் நானோ என்னோட மூணு அக்காக்களும் பிறக்கிறதுக்கு முன்னாடி நடந்தது. அதாவது ஒரு முப்பத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடின்னு சொல்லலாமே. சினிமாவிலையும் கதைகள்லையும் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் எங்கள் வீட்லேயே நடந்தது. எங்களுக்கு எல்லாம் பெரும் அதிர்ச்சியாக இருந்துச்சு. இதுதான் விசாலம் அத்தையோட கதை. விசாலம் அத்தைக்கு பிள்ளை குட்டிங்கெல்லாம் கிடையாது, எந்த வாரிசும் இல்லை. அப்படிங்கிறதுனால அவளோட கணவன் வீட்டிலிருந்து வந்த ஒன்றரை வேலி நிலத்தையும், அதாவது முப்பது மா, இன்னும் சரியாக சொல்லணும் அப்படின்னா பத்து ஏக்கர் நிலத்தையும் இது நாள் வரைக்கும் அப்பா தான் சாகுபடி செஞ்சுட்டு வர்றாரு. அந்த வருமானத்தில் தான் என்னோட மூணு அக்காக்களுக்கும் நகை நட்டு செஞ்சு நல்ல இடங்கள்ல திருமணம் செஞ்சு கொடுத்தாரு. வருஷத்துக்கு ஒரு தடவை வீட்டுக்கு தெய்வத்துக்கு படைக்கும்போது புது புடவை எடுத்து வச்சு அத்தைக்கும் மறக்காம கும்பிடுவா அம்மா. யதேச்சியா நடந்த ஒரு விபத்துக்கும் அசம்பாவிதத்துக்கும் இத்தனை வருடங்கள் கழிச்சு எதுக்கு எதையோ முடிச்சு போடுறாரே அப்பா, ஏன் இப்படி புலம்புறாரு, அதை புரிஞ்சுக்கவே முடியலையே. என்னோட மூணு சகோதரிகளுமே பட்டதாரிங்க. மூணு பேருமே வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிக்கிறவங்க தான். மூணு பேரையும் நல்ல இடமா பார்த்து தான் மனம் முடிச்சு கொடுத்தோம். என்னோட பெரிய அக்கா கல்யாணமாகி சரியா ஒரு வருடமே நடந்திருக்கும். அந்த முதல் திருமண நாள் அவளோட கணவன் லாரியில் அடிபட்டு இறந்து போனான். ரெண்டாவது அக்காவிற்கு மறு வருஷமே திருமணம் நடந்துச்சு. அவளது கணவனும் பதினோராவது மாதத்திலேயே மார்பு வலின்னு நெஞ்ச பிடிச்சவன் தான். அடுத்த நிமிஷம் பிணமாயிட்டான். ரெண்டு பேரும் தத்தம் வீடுகளில் தான் இருக்கிறாங்க. பிறந்த வீட்டுக்கு மூட்டையை கட்டிக்கிட்டுலாம் வந்துடல. அவங்கவுங்க உத்தியோகம் பார்த்துட்டு அவங்கவுங்க சம்பளம் வாங்கிட்டு அங்கேயே இருந்துட்டாங்க. மூணாவது அக்காவுக்கு திருமணம் செய்யவே ரொம்ப யோசிச்சாரு அப்பா. ரொம்ப தயக்கத்துக்கு அப்புறம் நாலு வருஷம் கழித்து திருமணம் செஞ்சு வச்சோம். திருச்சியில் நல்ல குடும்பம், மாப்பிள்ளை பெரிய படிப்பு, நல்ல உத்தியோகம். ஏழு மாதம் கூட முழுசாகலை. மார்கழி மாதம் மூணாவது மாடியிலிருந்து குதிச்சு தற்கொலை செஞ்சுட்டாரு மாப்பிள்ளை. என்ன காரணம்னு தெரியவே இல்லை. வம்பு சண்டை இப்படின்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட கணவன் மனைவிக்குள்ளே கிடையாது. பின்ன எப்படி நினச்சி கூட பார்க்க முடியவில்லை. கடந்த பத்து நாளாக வீடு வீடாவே இல்லை. சதா துக்கம் கேட்டு வர்றவங்களுக்கும் பிலாக்கண ஒளியுமா சுண்ணாம்பு கால வாய்க்குள்ளே இருக்கிறது மாதிரி இருந்துச்சு. அத்தனை புழுக்கம், அத்தனை வெம்மை. சின்னக்காவுக்கு துணையா அம்மா திருச்சியிலேயே இருந்தாங்க. இன்னைக்கு நானும் அப்பாவும் மட்டும்தான் வீட்டில். வயல் சாகுபடி, தென்னந்தோப்பு, மாடு கன்று, போர்வெல், வைக்கப்போரு இப்படி எல்லாம் போட்டது போட்டபடி அத்தானோட பதினாறாம் நாள் காரியம் முடிஞ்சு மறுபடியும் ஒவ்வொன்றா சரிப்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டே வீட்டுக்குள்ளே நுழைஞ்சேன். கூடத்து ஊஞ்சலில் உட்காந்து விசாலம் அக்கா சாபந்தான் பழிச்சிருச்சு அப்படின்னு தனக்கு தானே புலம்பிக்கிட்டு இருந்தாரு அப்பா. என்னப்பா இதுக்கு என்ன அர்த்தம், கொஞ்சம் புரியும்படியாக தான் சொல்லுங்களேன். என்ன பாவம் என்ன சாபம் அப்படின்னா ஒரு தோலை உழுக்கினேன். சுற்றி முத்தியும் பார்த்தாரு அப்பா. நல்ல வேலை துக்கம் கேட்டு இன்னைக்கு யாரும் வந்து ஒப்பாரி வைக்கல. சமையல் செய்கிற சுந்தரி அம்மாவும் சமையலை முடிச்சுட்டு கொள்ளை கிணத்துக்கு போயிட்டாங்க. இனி அவங்க வர்றதுக்கு ஒரு மணி நேரம் இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் ஆகும். அத்தைக்கு கால் வலிக்கு கங்கையில் விழுந்ததுக்கு நீங்கள் எப்படிப்பா பொறுப்பாவீங்க? ஐயோ உங்கள் அத்தை கங்கையில் சாகலடா அப்படின்னாரு அப்பா. பின்ன காசியில் அஸ்தியை நல்லபடியாக கரைச்சிட்டு அடுத்து மதுராவுக்கு போனோம். எங்கள் அக்காவுக்கு கோயில் குளம் இதிலெல்லாம் போய் சாமி கும்பிடுறது ரொம்ப இஷ்டம். மதுராவில் மூளைக்கு மூளை ஏகப்பட்ட கோயில்கள். உங்கள் அத்தையோட கவனம் அதில் இருந்தப்ப என்னோட கவனம் வேற ஒன்றில் இருந்துச்சு. ஊர் முழுக்க விதவைங்க, வயதான விதவைங்க, நடுத்தர வயது விதவைங்க, பால்ய விதவைங்க, மொட்டை அடித்த விதவைங்க, முக்காடு போட்ட விதவைங்க. ஐயோ எங்கே திரும்பினாலும் விதவைங்க விதவைங்க விதவைங்க. விசாரிச்சப்போ தான் தெரிஞ்சுது, கிருஷ்ணன் பிறந்து வாழ்ந்த ஊரில் வந்து இருந்து அவன் நாமத்தை உச்சரித்தபடியே இறந்து போனான் மோட்சம்னு ஒரு நம்பிக்கையாம். அதனால் விரும்பி வந்தவங்க பாதி, வலுக்கட்டாயமாக கொண்டு வந்து விட்டவங்க மீதி, வேற வழி இல்லாமல் வந்தவங்கன்னு எப்படியோ அங்கே வந்துடுறாங்க. என் புத்திக்கு அப்போத்தான் அந்த கெட்ட எண்ணம் பொறித்தட்டுச்சு. அக்கா இனி ஆயுள் முழுக்க எனக்கு தேவையில்லாத சுமை. அவளை இங்கேயே இறக்கி விட்டுட்டா பாரம் இல்லாமல் இன்பமாக வாழலாமே. அவள் பேரில் இருக்கிற ஒன்னரை வேலி நிலம், அவள் நகை நட்டு, ஊரில் இருக்கிற பெரிய ஓட்டு வீடு, இப்படி சகலமும் எந்த சேதாரமும் இல்லாமல் எனக்கு வந்து சேர்ந்துடுமேன்னு எண்ணம் எனக்கு தோணுச்சு. அப்பா அக்காவை பார்த்தேன். அவள் மௌனமாக கண்ணை மூடி தியானத்தில் இருந்தா. அக்கா, நான் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே ட்ரெயின் டிக்கெட்டும் உனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். சாப்பிட்டுட்டு நாம் ஊருக்கு போவோம் சரியா அப்படின்னு அக்கா சொன்னான். கண்ணை திறக்காமையே தலையாட்டிக்கிட்டே சொன்னான். புறப்பட்டு வந்த நான் தான் ரயிலேறி தனியாக ஊர் வந்து அழுது புரண்டு புதுக்கதை சொல்லி சொந்த பந்தத்தை நம்ப வச்சுட்டேன். நான் நினச்ச மாதிரியே சொத்து பத்து கைக்கு வந்துருச்சு. ஆனால் நிம்மதி என்னை விட்டு எப்போ போயிடுச்சு. அக்கா கையில் பணம் காசு எதுவுமே கிடையாது. படிப்பறிவும் துணிச்சலும் வெளி உலக அனுபவமே இல்லாதவ நிர்கதியா நின்று என்ன பாடுபட்டாலோ முழுசா நம்பினவளுக்கு முழுசா துரோகம் பண்ணிட்டேன். அவன் நினச்சிருந்தா பிச்சை எடுத்தாவது ஊர் வந்து சேர்ந்துருக்கலாம். இந்த பாவி முகத்தை பார்த்து இந்த பாவி முகத்தில் விழிக்கிறது மகா பாவம்னு முடிவு பண்ணிட்டா போல இருக்கு. அங்கேயே இருக்காளா, எங்கே இருக்கா, இருக்காளா இல்லையா அப்படின்னு சொல்லி முடிச்சு அப்பா விசும்ப ஆரம்பிச்சார். முகத்தை துண்டால மூடிக்கிட்டு தேம்பி தேம்பி அழுதாரு. எனக்கு பிரம்ம பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. அத்தாங்காரியம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தோம். எனக்கு இருப்பு கொள்ளலை, எதையாவது செஞ்சுதான் தீரணும் மாதிரி இருந்துச்சு. உள்ளுக்குள்ள அப்படியே சாமி ஆடிக்கிட்டு இருந்துச்சு அந்த விஷயம். அத்தானோட அஸ்தி இருந்த சொம்பை தூக்கிட்டு திரிவேணி சங்கமத்தில் கரைக்கிறேன்னு சொல்லி நான் புறப்பட்டேன். அப்பா செஞ்ச மோசடி பற்றி யாருக்கிட்டையும் மூச்சு விடலை. யாரும் எதுவும் சொல்லும் மனநிலையிலையும் இல்லை. கல்யாணமாகாத இருபத்தஞ்சு வயசு வாலிபன் வயசுக்கு மீறி பக்குவத்தோட நடந்துக்கிறானே அப்படின்னு தான் தோணியிருக்கணும். அப்பா மட்டும் நீயுமா அப்படின்னு கேட்டார். பயப்படாதீங்கப்பா, எந்த அக்காவையும் கூட்டிகிட்டு போகலை, நான் மட்டும்தான் போகிறேன். நீங்கள் பண்ணின பாவத்துக்கு பிராயச்சித்தம் பண்ணாமல் திரும்பி வரமாட்டேன் அப்படின்னு அவருக்கு மட்டும் கேட்கும்படி சொன்னேன். உச்சந்தலையில் ஆணி அடித்தவ மாதிரி அப்படியே திகைச்சு போய் உட்காந்துட்டு பார்த்தார் என்ன. நான் புறப்பட்டுட்டேன். முதல்ல அந்த கங்கையில் ஹரிச்சந்திரா காட்டில் அஸ்தியை கரைச்சிட்டு தட்சணையை கொடுத்துட்டு முக்கி குளிச்சுட்டு மதுராவை நோக்கி புறப்பட்டேன். அப்பா முகச்சாயில தான் அத்தையும் இருந்தா. அவளோட கல்யாண புகைப்படத்தில் அது மட்டும் நான் பார்த்த ஒரு ஆதாரம் இருக்குது.
இந்த ஜனவெள்ளத்தில் எப்படி தேட போகிறோம்? தொலைச்ச கடுக சமுத்திரத்தில் தேடுற மாதிரி ஆகக்கூடிய வேலையா? அப்பா மோசம் செஞ்ச இந்த முப்பத்தாறு வருஷங்களில் அந்த ஊர் மாறி இருக்குமே. என்னென்னவோ நினச்சிக்கிட்டே மதுரா ரயில் நிலையத்தில் இறங்கினேன். சிக்கு அடிக்கிற வெண்ண நாத்தம், பான்கரை படிஞ்ச பற்களும் எங்கு நிறைஞ்சிருந்தது. இந்த ஊர் மாற போகிறதே இல்லை அப்படிங்கிறதுக்கு முதல்ல கண்ணில் பட்டது ஒரு விதவை தான். தொடர்ந்து நடக்கும்போது சிமெண்ட் மேடையில், நடப்பாதை திண்டுகளில், அரச மர நிழல்ல, படித்துறை படிக்கட்டுகளில், சின்ன சின்ன கோயில் பிரகாரங்களில் எங்கு பார்த்தாலும் கும்பல் கும்பலாக அவங்க தான் தென்பட்டாங்க. அத்தனையும் சோகம் படிஞ்ச முகங்கள். பல நூற்றாண்டு நிராசையும் ஏமாற்றமும் அவமானத்தோட சுவடுகளும் நிராகரிக்கப்பட்ட வழியும் வடுக்களா பதிஞ்ச முகங்களை பிறந்த வீட்டிலோ நம்பிய புகுந்த வீட்டிலோ வேண்டாம்னு ஒதுக்கப்பட்டு இங்கே கொண்டு வந்து விடப்பட்ட பட்ச ஏமாற்றமும் ஒவ்வொரு கண்ணிலையும் கருவளையங்களா பதிஞ்சிருந்துச்சு. அப்பாவை போல ஆயிரம் ஆயிரம் ஆண்கள் செஞ்ச பாவத்திற்கு எப்படி இவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கறது? அத்தனையும் ஒரே மாதிரி முகங்களா ஒண்ணுக்கொண்ணு வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருந்துச்சு. எப்பேற்பட்ட இழிவு நடந்திருக்குது இந்த பெண்மைக்கு. இதை விட சிறுமைப்படுத்த முடியுமா பெண் குலத்தை? அத்தனை பேரையும் நிக்க வச்சு விழுந்து வணங்கணும் போல ஆவேசமா இருந்துச்சு எனக்கு. ஒவ்வொரு பாதத்திற்கும் பாத பூஜை செஞ்சு மன்னிப்பு கேட்கணும் போல இருந்துச்சு. ஏதாவது ஒரு இடத்துல யாரோ சப்பாத்தி வித்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு கேள்விப்பட்ட உடனேயும் அங்கிருந்த கைப்பெண்கள் கூட்டம் முட்டி மோதி கோயில் நடையில பிரசாதத்திற்கு அடிதடி, சத்திர வாசல்ல ஒரு கவளம் உணவுக்கு தள்ளுமுள்ளு. ஒரு பெரிய நகரமே அனாதை ஆசிரமாவும் மாபெரும் திறந்தவெளி முதியோர் இல்லம் போலவும் எனக்கு தெரிஞ்சது. பசியும் பயமும் எல்லா முகங்களிலும் தென்பட்டுச்சு. சாவு ஒண்ணுதான் லட்சியம். இந்த உலகத்துல இருந்து அவமானப்படுறதை விட எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கிருஷ்ணனோட காலடியை சேர்ந்துடணும். ஒவ்வொரு உதடும் அதையே முணுமுணுத்துக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு பார்க்கறதுக்கு. எங்கு திரும்பினாலும் ஒரே காட்சி தான், ஒரே சோகம் படிந்த முகங்கள், நம்பிக்கை வறண்ட கண்கள். இதுல அத்தையை எப்படி இனம் பிரிக்கிறது? இன்னைக்கு அத்தைக்கு இருந்தா வயசு ஒரு அறுபத்தி ரெண்டு வயசு இருக்கும். அதே வயசுல ஆயிரக்கணக்கான பேர் போராடிக்கிட்டு இருக்காங்களே, வேறு வழியே இல்லாம வெக்கத்தை விட்டு அவங்க கையை உயிர் வாழ்ற கடைசி முயற்சியா யாசித்து நின்றுச்சு. ஒரு ஆயுளுக்கும் போதுமான சோகரசம் எங்கும் ததும்பி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அங்குள்ள அத்தனை பேரும் அத்தைகளாகத்தான் தெரிஞ்சாங்க எனக்கு. இதுல ஏன் அத்தையை மட்டும் தனியா இனங்காங்கிறது எனக்கு எப்படி முடியும்? அப்பதான் எனக்கு அந்த பேருண்மை புரிஞ்சது, முடியவே முடியாது அப்படின்னு. நாலு நாள் அழுக்காத நடையும் தேடலையும் முடிச்சுக்கிட்டு தெக்க போகிற எனது புகைவண்டிக்காக காத்திருந்தேன். அந்த ரயில் நிலையத்தில் அங்கேயும் இங்கேயும் போகிற ரயில்கள் ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான கைம்பெண்களை அகதியாக இந்த ஊரில் கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டு நிற்காம ஓடிடுறாங்க.
நான் உட்காந்துருந்த சிமெண்ட் திண்டுக்கு பக்கத்தில் தான் குஜராத்திலேருந்து வந்த ஒரு பெண் உட்காந்துருந்தா. அவளும் ஒரு இளம் விதவை. மிரண்டு போய் என்ன ஏதுன்னு தெரியாமல் சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தா. வைஷாலி, இதுதான் மதுரா, இனிமே இதுதான் உன் ஊரு, கிருஷ்ணநாமத்தை ஜெபி, அவர் தான் உன் கதி, உறவு இனி எதுவுமே உனக்கு கிடையாது, எல்லாம் பகவான் தான் உறவு அப்படின்னு ஒரு ஆணும் பெண்ணும் அவசர கதியில சொல்லிட்டு இறக்கி விட்டுட்டு அதே ரயிலில் ஓடி ஏறிக்கிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச குஜராத்தில யூகிக்க முடிஞ்ச அர்த்தம் இதுதான். அவங்க ரெண்டு பேரும் தாய் தகப்பனா மாமனார் மாமியாரா அப்படின்னு தெரியல. வைஷாலி, விசாலி, விசாலம் எல்லாம் ஒன்று தானே. மூணு நாள் ரயில் பயணம் செஞ்சு நான் கிராமத்தை அடைஞ்சப்போ இருள் இன்னும் அகலில்லை. வீட்டு வாசல்ல சாணம் தெளிச்சுக்கிட்டு இருந்த அம்மா வண்டி வந்து நிற்கவும் நிமிர்ந்து பார்க்குறா. ஒற்றை பிள்ளை பத்திரமா வந்து சேர்ந்ததில் அவளுக்கு திருப்தி. பின்னால் அப்பா வந்து எட்டி பார்த்தாரு. என்ன அத்தையை கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு அந்த பார்வை ஆர்வத்தோட கேட்டுது. ம் கண்டுபிடிச்சிட்ட அப்படின்னு ஆமோதிக்கிற மாதிரி தலையசைச்சதும் அப்பா ஓடி போய் வாசல் விளக்க போட்டார். வண்டிக்குள்ள கை நீட்ட கரம் பற்றி வலது கால பூமியில அழுத்தி ஊனினா அந்த பெண். அம்மா, இவ பேரு வைஷாலி, நம்ம விசாலமத்தை போலவே இருக்குல்ல, பேரும் உருவமும், இனிமே இவதாம்மா உன் மருமக அப்படின்னு சொல்லவும் அம்மா நம்பிக்கையோட அவளோட கரம் பற்றி படியில ஏற்றிட்டு போனான். இதோட கதை முடிஞ்சுது.